மணிதாஸ் ஐயாவோடு கூட சிங்கம் ஐயா இன்னும் தொடர்ந்து அநேக இதில் கலந்து கொண்டு நடத்தி வருகிற அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு, இன்றைய தினத்துல சனாதானம் இல்லை, இல்லவே இல்லை என்பதை குறித்து நான் பேச வந்திருக்கிறேன். இன்னைக்கு எங்கய்யா சனாதானம் இருக்குது? சனாதானம் என்றால் என்ன? எதுவுமே இல்லாம, ஆரம்பமும் இல்லாம முடிவும் இல்லாததுதான் சனாதானம். அதிகாரம், ஆட்சி, கூட்டுரிமை, அவன் ஒடுக்குமுறையை பண்றதுதான் நான் சனாதானமா நினைக்கிறது. நம்மளை மட்டும் தட்டி கீழே வச்சிருக்காங்க, அது சனாதானம். சனாதானம் என்பது ஒருத்தருக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும். ஆனா அவங்க நம்மளை சுரண்டக்கூடாது, அவங்கள ரொம்ப குட்டி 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 உட்காரக்கூடாது. இன்னைக்கு சனாதானம் அப்படிதான் பண்றது. நீ கீழ் ஜாதி, நீங்க உட்காரு, உனக்கு இது இல்லை. இன்னைக்கு சனாதானம் சொல்றாங்க. வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. நம்ம சனாதானத்தை குறித்து என்ன பண்ணுகிறதுன்னு சொன்னா, முதலாவது உபாகமத்துல 32:7 பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறை சென்று வருஷங்களை கவனித்துப்பார். உன் தகப்பனை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. இன்றைக்கு சனாதனம் இருக்கிறது சொல்றாங்க. எங்க இருக்குது? இன்னைக்கு அனாதாசிரமம் நிறைய திறக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? எல்லா மதத்திலையும் கொண்டு போய் பெற்றோர்களை கொண்டு போய் அனாதாசிரமத்தில் இருக்காங்க. எங்கெங்க சனாதனம் இருக்குது? பெற்றோர்களை பாதுகாக்க சொல்லி வேதம் சொல்லுகிறது இல்லையா? நீ நன்றாக இருப்பதற்கும் பூமியில் நெடுநாள் வாழ்வதற்கும் தாயும் தகப்பனும் கனம் செய்யும் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய கிறிஸ்தவர்களோ முதற்கொண்டு எல்லா மதத்தினரும் பெற்றோர்களை கொண்டு போய் அங்க எங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க? அனாதாரத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப எங்க சனாதனம் நமக்கு இருக்குது? சனாதனம் நமக்கு இல்லையே. அது மாத்திரமல்ல, சனாதனத்தின் பெயரால் நம் முன்னோர்கள் அனுபவித்த கொடுமைகளை சொல்லி மாளாது. அந்த கொடுமைகளை தவிர்த்து நிறுத்தி மக்களை காத்துக்கொள்ள நாம் கிறிஸ்துவுக்குள்ளால் எப்படி இருக்கிறோம், கிறிஸ்துவத்தில் வேதத்தில் நாம் எப்படிப்பட்ட வேதத்தினுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30 சொல்லப்படுகிறது, அறியாமல் உள்ள காலங்களை கர்த்தர் காணாதது போல் இருந்தார், இப்பொழுதோ எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மனம் திரும்புவதால் யாருக்கு லாபம் என்று அநேகர் நினைத்துக் கொண்டிருப்பாங்க. ஊழியக்காரர் மட்டும் தான் சொல்லுவாங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க. நான் ஏன் திரும்பணும்? என்ன கொடுக்குறீங்க? என்ன வருமானம் கொடுப்பீங்க? நம்ம ஆளுங்க எனக்கு என்ன